ஒரு ஒரு ஊர்லயும் டெய்லி ரிலீஸ் அன்னைக்கு சென்னையில இருந்து கிளம்பி வந்து தமிழ்நாட்டுக்கு முடிந்த அளவுக்கு எல்லா ஊர்லயும் போய் படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களை பார்த்து இந்த படம் கொடுத்துருக்கேன். ஏன் கேட்டீங்கன்னா உங்க எல்லாத்துக்கும் நன்றி சொல்றதுக்கு தான் நாங்க வந்திருக்கேன். எல்லாத்துக்கும் நன்றி சொல்றதுக்கு தான் வந்திருக்கேன். இந்த படம் வந்து சும்மா நாங்களா வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், நீங்க உங்க கண்டிப்பா படம் பிடிக்கும் நாங்க நம்புறோம் அப்படின்னு சொல்றத விட உங்களை வந்து நேரில் வந்து கேட்கணும், இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு உங்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டு இன்னைக்கு எல்லா தேட்டருக்கும் போனேன். எல்லாமே இதே தான் சொல்றாங்க, நாங்க அழுதுட்டோம், எமோஷனல் ஆச்சு அப்படின்றாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப இந்த படம் வருஷத்துக்கு இப்படி ஒரு குடும்ப படத்தை நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். உங்க குடும்பத்துல ஒருத்தரா நான் எப்பவுமே இருக்கணும்னு ஆசைப்படுறேன். உங்களுக்கு பிடிச்ச படமா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த சொசைட்டிக்கு ஒரு நல்ல விதமா நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அது முடிஞ்சவரைக்கும் நான் முயற்சி பண்றேன். உங்க சப்போர்ட் எனக்கு எப்பவுமே கொடுங்க. நல்ல படங்கள் எல்லா படத்துக்கும் நீங்க வரவேற்பு கொடுத்துட்டே இருக்கணும். ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படம் உண்மையில உங்களுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தா முடிஞ்சளவுக்கு இந்த படத்தை மத்தவங்க சொல்லுங்க, வந்து பார்க்கட்டும். நான் எல்லா சினிமாவுக்கும் சொல்ற மாதிரி இந்த வார்த்தையை சொல்றேன். கண்டிப்பா இந்த ஒரு வருஷம் அந்த படம் எல்லாருமே பார்க்கட்டும், எல்லாமே தெரிஞ்சுக்கட்டும். கணவன்மார்க மாமா.